ஏண்டி காலையில இருந்து மழை பெய்யுது, உன்னாமாடி கிச்சனுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற? காலையில இருந்து எனக்கு ஒரு பச்சை தண்ணியாச்சும் கொடுத்துருப்பியா? அடியே, நான் சொல்றது உனக்கு காது கேட்கலையா?
ஏன் கிழவி மூடிட்டு உட்காந்துருக்க மாட்டியா? மழை பெஞ்சா பெய்யத்தான் செய்யி. மழை எல்லா பக்கம் தான் பெய்யுது, இங்கே மட்டும்தான் பெய்யுது. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி தொலை, தர்றேன்.
காலையில இருந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற, அரை தண்ணியாச்சும், ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் கொடுத்துருக்கிறியா எனக்கு?
உனக்கு என்ன தண்ணி தான் வேணும்? இந்தா, 1 லிட்டர் இருக்குது, ஊத்து உள்ள. இந்தா, சுடு தண்ணி தான் ஆறி போச்சு.
அது காப்பி யார் கொண்டு வந்து கொடுப்பா? காலங்காத்தால தண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எவ குடிக்கிறது?
காப்பி வேணா கேட்கணும், குணமா கேட்கணும், அப்பதான் வாங்கி கொடுக்க முடியும்.
மத்தியானமாச்சும் ஒரு சோறு கொடுக்குறியா? மத்தியானம் 1 மணி ஆச்சு, இன்னும் டீ குடுக்கறா. இப்பதான் டீயே குடுக்கறா.
மணி 12:20 தான் போகுது. உனக்கு சோறு தான் வேணும், இந்தா தின்னு, சோறு தின்னு. இந்த தண்ணியை காப்பி கட்டிய காப்பி குடி குடி.
இது என்ன குழம்பு? ஆட்டு குழம்பா இருக்குது.
தக்காளி குழம்பு ஆட்டி அரைச்சி மசாலா, சின்ன வெங்காயம், மல்லி, வரமிளகாலாம் வறுத்து அரைச்சி வச்ச குழம்பு நைட்டு தான் வச்சு சாப்பிடு. கொண கொணக்காம சாப்பிடு. வயசான காலத்தில் சந்தோஷமா குணமா கேட்டு தின்னு வளகு மருமக கட்டம். அதை விட்டு போட்டு கொர்ற கொர்ற கொர்றங்காத.
இது சோறாடி களி மாதிரி இருக்குது. என் கண்ணாடியை கொண்டு நான் எங்கேயோ வச்சுட்டேன். எனக்கு கண்ணும் தெரியல, ஒண்ணும் தெரியல.
இந்தா இந்த கண்ணாடி, கண்ணாடி பக்கத்துலேயே வச்சுக்க வேண்டியதா, கழுத்துல கோர் தொங்கிட்டுக்க வேண்டியதேனோ. கண்ணாடி கண்ணாடின்னு களியெல்லாம் கிடையாது. வயசான காலத்தில் பழவெல்லாம் சாப்பிடக்கூடாது, குழைய வச்சு சாப்பிட்டா தொண்டையில் அழகாக ஈஸியாக இறங்குது.
நீ எங்க ஒரு சீலையெல்லாம் கட்டிக்கிட்டு?
நான் இப்போ பக்கத்து வீட்டு என்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கேன், நாங்கள் டவுன் வரைக்கும் போயிட்டு வரோம். அவளுக்கு பிறந்த நாள் வருதா, அவளுக்கு புடவை வாங்க போகிறோம்.
அடி ஆட்டே, அப்ப என்னை தனியா விட்டுட்டா போற?
தனியாக இருந்தால் உனக்கு என்ன, உன்னை யார் பிடிச்சிக்கிறாங்க?
நான் எங்கேயாச்சும் போயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ?
அப்படின்னாலும் நிம்மதியாக இருப்பேன். எங்காச்சும் போனால் போங்க, வீட்டு நான் பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போகிறேன். எப்போ பாரு டொரு டொரு டொருன்னு கூட திட்டு வாங்கிட்டு பேச.
சோறு நல்லாவே இல்ல, காரம் உப்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
நல்லா இருக்கு, நான் எல்லாருமே சாப்பிட்டாங்க. வேணும்னா சாப்பிடுங்க, வேண்டாட்டி வச்சிருங்க. வாய்
வாயில ஒரு ருசி கிடைக்க மாட்டேங்குது.
ருசி.
இதுதான் ஒரு குழம்பா?
நான் தக்காளி குழம்பு நான் செஞ்சதெல்லாம் என் பசங்கெல்லாம் பழிக்கவும் மாட்டாங்க, அதெல்லாம் பொட்டாட்டு சாப்பிட்டுக்குவாங்க.
எனக்கு வேண்டாம், கொண்டு எடுத்துட்டு போ.
வேணாட்டி பட்னியாக கிடங்க. உங்கள் வயிற்றுக்கு வேணும்னா சாப்பிடுங்க, வேணாட்டி பைத்திய பட்னியாக கிடங்க. எனக்கு என்ன இப்போ நீங்கள் சாப்பிடலீங்கன்னா என்ற வயிறா வசிக்குது, உங்கள் வயிறு தான் வசிக்குது. ஏதோ போச்சாது போ, வயசான நேரத்தில் கொடுத்தா சாப்பாடு தக்காளி குழம்பு ஆட்டி வச்சுக்கிற களியாம நல்லா இல்லையாம இருக்கட்டு, பட்னி கிடங்கும். எனக்கு என்ன பெண்ணு பெணக்கு ஆகி போச்சு பாவம்.
இந்த கண்ணாடி என்ன ஒண்ணுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
கண்ணாடி கொஞ்ச நாள் பஞ்சு வச்சு துடைக்கணும், சரியா? துடைக்கலன்னா அப்படித்தான் ஆகும்.
அதுக்குள்ள எங்க போயிட்டா எடுவட்டு சிறுக்கி? எடு குச்சியே.
இங்க பாருங்க, நான் மரியாதை கொடுக்க வரைக்கும் தான் கொடுப்பேன். இந்த பஞ்சை வச்சு துடைக்கணும். அதில் போட்டு
இதென்ன பஞ்சு இப்படி இருக்குது?
துவைக்கணும். சோப்பு போட்டு உட்காந்துட்டு புரணி பேசுறதுக்கு மட்டும் நேரம் இருக்கு, துடைக்கிறதுக்கு நேரம் இல்லையா? எப்ப பாரு தை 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 தைன்னு மனுஷனை பேசிட்டு மனுஷன் வேலை செய்யறதா இவங்களோட திட்டு வாங்குறதா? உங்க நாய்க்கெல்லாம் கேட்டால் பைத்தியம் முடிச்சு பிராந்து முடிச்சு ரோட்டை துணியை ஊற்றி போட்டு நடக்கணும் மாட்டேங்குது. இந்த காளான் கொண்டு வந்து வெடியாலேயே வாங்கி கொடுத்து போனேன். அந்த உட்காட்டு இத்தனை வாய் வசதி இந்த காளானை க்ளீன் பண்ணியிருந்தா இத்தனைக்கு ஒரு கிரேவி வச்சு அழகாக சாப்பிட்டுருக்கலாம். மணி 12க்கு மேலே ஆச்சு, இது கெட்டும் போய் இருக்கும். இது ஒன்றுக்கு யூஸும் ஆகாது.
நீ இத்தனை நேரம் உட்கார்ந்து இருந்தப்ப சுத்தம் பண்ணிருக்கலாம்ல.
காலையில் எழுந்திரிச்சிட்டு சாப்பாடு வச்சு, டீ வச்சு, குழம்பு சூடு பண்ணி, பாத்திரம் கழுவி, வீடு கூட்டி, எத்தனை வேலை செஞ்சிருக்கிறேன். துணி துவச்சி போட்டு எத்தனை வேலை செஞ்சிருக்கிறேன். நீங்கள் வெளியே பிடிச்சி என்ன பண்ணீங்க? பொட்டு வாங்கக்கூடாது, பூ வாங்கக்கூடாது, அழகாக ஒரு சேர்ந்து உட்காந்து வெறும் பண்ணாட்டு பண்ணிட்டு இருக்கிறது. எதுக்கு யூஸ் ஆகாத பண்ணாட்டு?
பின்ன கிளவியான பின்ன அப்படிதான் மூலையில உட்காரணும். உன்னை மாதிரி நானிட்டா நடக்க முடியும்.
இங்க பாருங்க அத்தை, உங்களை விட வயசானவங்க கீரை வைக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க ரோட்ல.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியும். என் மகன் இங்கே போ உட்காருன்னு சொல்லிட்டு என்னை உட்கார வச்சிருக்கிறான்.
அப்ப பேசாம உட்காந்துட்டு பேசாம இந்த இது தர்ற இந்த பாலை விளையாடுங்க. இந்த பாலை விளையாண்டு பொட்டாட்டு உட்காந்து
இது என்னது குட்டி பிள்ளைங்க விளையாடுற மாதிரி இருக்குது?
இதை வச்சு விளையாண்டு பொட்டாட்டுங்க. என்ன தொந்தரவு பண்ணாது.
இது எங்க அமுத்துறா புள்ள?
என்ன
இது எங்க அமுத்துனா வெடிக்கும்?
எப்படி அமுத்துறது எனக்கு அதெல்லாம் தெரியாது. எப்படி அமுத்துறது என்ன பண்றது தெரியாது.
இப்படியா?
இப்படி அமுத்திட்டு பொட்டாட்டு உட்காந்துருக்கணும். அதை விட்டு போட்டு வேலை செய்யறோட பண்ணாட்டு பண்ணாட்டி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. சோத்தை கொடுத்தா சோறு நல்லா இல்லைங்கிறது, காப்பி கொடுத்தா காப்பி நல்லா இல்லைங்கிறது.
அதுக்குள்ளே போயிட்டா கிச்சனுக்குள்ள. யாரை பாக்குறதுக்கு நீ அங்க கிச்சனுக்குள்ள போற?
நான் யார் பக்கையும் போகல. நான் இந்த ஊறுகாய் வேறு ஒரு டப்பா ஒரு கிலோ ஊறுகாய் போட்டு வச்சுருக்கிறேன். ஊறுகாய் வச்சு தர வயிற்று தின்னுங்க. தின்னு போட்டுனா கம்முன்னு மூளையில கிடங்குங்க.
எனக்கு வேற வேலையே இல்ல, மூடிட்டு கம்முன்னு அங்க உட்கார்றதுக்கு. அதுக்குள்ள இங்க வச்சு போட்டு கிச்சனுக்குள்ள ஓடிட்டா.
எனக்கு 1008 வேலை, எனக்கு 1008 வேலை இருக்குது என்ற வேலையில ஆறு செய்வா. அது 1008 வேலை இருக்குது என்ற வேலையில ஆறு செய்வா. ஊறுகாய் வைக்கிற ஒரு ஊறுகாய் வைக்க ஒரு சொட்டு ஊறுகாய் வைக்கிற சாப்பிடுங்க.
எனக்கெல்லாம் வேண்டாம், காரம் இருக்கா உப்பு இருக்கா, நீ வச்சதுதான் நல்லா இருக்குது.
நான் வச்சது ஒன்றும் நல்லா இருக்காது. என்னைக்கு நல்லா இருக்குது அன்னைக்கு சாப்பிட்டா போதும். வெந்துருக்கும். சாப்பிடலின்னா
சரி, ஒரு கிளாஸ் பால் காப்பி கொடு.
பாலெல்லாம் உரையூத்திட்டு
அடி பாவி,
வெளியால ஒரு டம்ளர் பால் வச்சிருந்தா குடிச்சாச்சல்ல. இப்ப மறுபடியும் வாங்குறது 1/2 லிட்டர் பால். வெளியால ஒரு கப் பால் வச்சிருந்தேன், அதை சர்க்கரை போட்டு ஆற்றி முழுங்கியாச்சு. அது ஸ்பூன்ல எடுத்து எடுத்து வாய் ஊற்றியாச்சு. இன்னும் எனக்கு போய் சாப்பிட்றது?
உன் கம்மல் யாருமே வாங்கி கொடுத்தா?
புதுசா இருக்குது கம்மல் எல்லாம்.
இது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது, எங்கள் அப்பா எங்கள் அம்மா.
அதான் பாரு, சொந்த புருஷன் கட்டது சொல்லாம எடுத்து போட்டிருக்கிறாளே. கண்டவங்களுக்கெல்லாம் நீ போடுவியா?
ஆறு கொடுத்தாலும் நான் போடுவேன். ஆறு ரோட்டில் போய் வாங்கி கொடுத்தாலும் நான் போடுவேன். எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
அப்படியெல்லாம் உன்ற அப்பா அம்மா பெத்து வச்சிருக்கிறது உன்னை.
ஆமாம், எங்கள் அப்பா அம்மா பெற்று வச்சு கடுத்து எனக்கு இவ்வளோ சோறுனாலும் சோறு வருது, சோறுனாலும் சோறு, குழம்புனாலும் குழம்பு, டீ டீ டீனாலும் வருது. இப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மா பெற்று
ஒரு எங்கேயாச்சும் இடத்துல ஏதாச்சும் ஒரு இடத்துல அடங்கி நில்லு. என்ன அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டே இருக்கிற?
நடக்காம என்ன பண்ணுறது? என் தலையெழுத்துல இருந்தா விட்டா போதும். நான் இங்கே உட்காந்து எனக்கு கிழிக்க போகிறேன்.
அங்கேயும் இங்கேயும் நடப்பியான்ட்டு இருக்கிற.
சரி, இப்போ உட்காந்தாச்சு, என்ன சொல்லுங்க. சிவனேன்னு என்ற வேலை செய்யலாமா? செத்த நேரம் படுக்கிறது ரெஸ்ட் எடுக்கலாமா? எப்போ பாரு ஜாயின் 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 பேசிக்கிட்டே இருக்கிறது.
பின்ன எங்களுக்கு பகல்ல கிளம்பி இருக்க தூக்கம் வந்தாலும் தூங்குறது.
இப்போ சோறு கேட்டேன், தண்ணி கேட்டீங்க, தண்ணி கொடுத்தா சத்தே. சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. தண்ணி கேட்டீங்க, தண்ணி 1 லிட்டர் வச்சாச்சு, பொழுதுக்கு முடிச்சாலும் தீராது. சாப்பாடு தக்காளி குழம்பு ஊற்றி கொடுத்தேன், அது வேண்டாம். கேசரி போட்டு கொடுத்தா 2 பிளேட்டு உள்ளே முழுங்கியாச்சு. அப்புறம் எப்படி சோறு உள்ளே போகும்? இடம் இல்லை வயிற்றுல.
ஏ, பக்கத்து வீட்டுல கமலா யாரோ கூட்டு ஓடிட்டாளாம், அவனுக்கு தெரிஞ்சுதா?
யாரோ ஆறவே கூட்டிகிட்டு போட்டு எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நான் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன்?
இதெல்லாம் தெரிஞ்சு வைக்கணும்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கவே வேண்டாம். யாரோ யாரையோ கூட்டிகிட்டு போயிட்டு போகிறோம். நம்ம தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்?
சரி, அப்ப இன்னைக்கு என்ன நாளுன்னு சொல்லு பாக்கலாம்.
இன்னைக்கு என்ன ஆடி வெள்ளி, சுதந்திர தின விழா, 79வது சுதந்திர தின விழா, ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி. எனக்கு ஆடி வெள்ளி வந்தால் அந்த மாதம் பூரா எனக்கு ஒரே மனசு ரொம்ப ஒரு இதாகவே இருக்குது, பைத்தியக்காரியாகவே இருப்பேன். எப்படி எப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி ஒரே டென்ஷனாக இருப்பேன். இந்த ஆடி மாதம் வந்தாலே எனக்கு ஒரு சுறுசுறுப்பே இருக்காது.
அங்க கிச்சன்ல என்னமோ போட்டு உருட்டுது, போய் பார்த்துட்டு வா, ஓடு.
அங்கெல்லாம் உருட்டுறதுக்கு யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறதாச்சு. கிச்சனில் யார் உருட்டுறாங்க? யாரும் உருட்ட மாட்டாங்க.
ஏ, பூனை எல்லாம் வீட்டு கூசு வர்றத நீ எல்லாம் மத்தவங்க வீட்டுல பாக்குறது இல்லையா?
பூனையெல்லாம் வராது. நான் ஜன்னல் சாத்தி வச்சிருக்கிறேன், கதவை கிச்சன் கதவை அடைச்சி வச்சிருக்கிறேன். அங்கே எதுக்கு பூனை வருது?
இந்த சங்கிலியெல்லாம் போட்டு கழுத்தெல்லாம் பிக்குது. இதெல்லாம் போடவே கூடாது.
அதான் தொங்குத 7 முளை தொப்புள் வரைக்கும் தொங்குதல் செயின். அப்புறம் என்ன செயின் போட்டுட்டு அப்புறம் என்ன?
அடி, என் கழுத்துல இருக்கிறத பார்த்து நீ கண்ணு வச்சிடாத, போடாம உனக்கெல்லாம்.
எனக்கெல்லாம் ஒரு பொறாமை இல்லை. எனக்கெல்லாம் ஒரு செயினுக்கு 4 செயின் இருக்குது. நான் எதுக்கு பொறாமப்பட போகிறேன்? நாங்கெல்லாம் பொறாமையும் பட மாட்டேன்.
இந்த கண்ணாடி ஒண்ணுமே ஆகாது. தான் புடி. எனக்கு ஒரு புதிய கண்ணாடி வாங்கி கொடுக்க சொல்லு உன் மருமகன்கிட்ட.
என் மருமகன் எதுக்கு உங்களுக்கு வாங்கி தரேன்? நீங்கள் பெற்று வச்சுருப்பீங்களா, உங்கள் பசங்ககிட்ட சொல்லுங்க, வாங்கி தருவாங்க. எனக்கு என்ன?
நான் பெத்தனால தானே நீ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அப்படித்தே. லவ் பண்ணி அந்த காலத்தில் லவ் என்ன லவ் இருந்ததா? அந்த காலத்துல லவ்வும் இல்லை, கிவ்வும் இல்லை, வவ்வாலும் இல்லை. ம்.
சரி வா, நான் போய் ஒண்ணுக்கு போயிட்டு வர்றேன்.
ஐயோ.
இந்த கிழவிக்கு எப்போ பார்த்தாலும் திமிர்லேயே தான் ஆடுறது. கிழவி
அடியே கைய குடுறடி.
இந்த கிழவிக்கு எப்போ பார்த்தாலும் திமிர்லேயே தான் ஆடுறது. எந்திரிச்சு மாய வேணும்னே வலிக்கிட்டு வந்தாச்சு. எனக்கு வேலை கொடுக்கறதே அந்த பொழப்பா போச்சு இந்த கிழவிக்கு. எந்திரி கிழவி, உன்னை எல்லாம் சோறு போடக்கூடாது, விஷ ஊற்றி கொன்றணும். இந்த கிழவிக்கு எப்போ பாரு உலகிற வேலை. காலில் கொலுசு மங்கிறது இல்லை. ஒரு மருமக கொலுசு போடாம இருக்கிறாளே,
குச்சி எடுத்து குடுடி.
ஒரு மருமக ஒரு பூ வைக்காம இருக்கிறாளே, ஒரு மஞ்சள் பூசாம இருக்கிறாளே, கழுத்துல தொங்குது பாரு ஏழு ஏழு ஒரு செயின் எடுத்து முகப்போடம். பாத்தியா திமிரு பாத்தியா? இந்த கிழவி இப்போ எவ்வளோ திமிருல நீங்களே அதை பாருங்க மக்களே.
ஏ தலை சுத்துது, கொஞ்சம் தண்ணி குடுடி.
தலையும் சுத்து எல்லாம் சுத்து நல்லானே வேணும். வேணும்னே உலக்காட்டுறது, வேணும்னே எந்திரிச்சு தூக்குடுங்கிறது. இல்லை பால் தயிர் மருந்து ஊற்றி கொடுத்து கொண்டுறோம். இதெல்லாம் வச்சிருக்கவே கூடாது. எதுக்கு இப்படி வச்சிருக்கிற தொல்லையை கொடுத்துட்டு? வெளியே நம்ம போனால் தான் நம்மகிட்ட வேலை சொல்கிறது, வேலை கொடுக்கறது. ஒன்றுக்கு போனால் ஒன்றுக்கு எந்திரிச்சு போட்டு ஒன்றுக்கு ஸ்க்ரீன் தள்ளிட்டு போக வேண்டியது. எந்திரிச்சு வேணும்னே உலகிறது. வயசுக்குள்ள வருது.
இந்த குச்சி என்ன ஒரு இடத்துல அடங்கி உட்கார மாட்டேங்குது, அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டே இருக்குது. நீயே புடிச்சு பாரு, இந்த குச்சி அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டு இருக்கு.
போகும் போகும் போகும். நான் இருந்தால் எல்லா பக்கம் போகும். இதே நான் இருந்தால் அந்த குச்சி எல்லா பக்கம் போகும்.
அடியே குச்சி ஓடு, எனக்கு இருக்கிறது அந்த ஒரே குச்சி தான். எங்கே?
குச்சி பின்னாடி மூலையில் வச்சிருக்கிறேன்.
அதை கொண்டு எதுக்கடி செவுத்து கட்ட வச்ச?
வைக்காம என்ன பண்றது? வச்சுதான் நான் ஆகணும். ஒரு வேணும்னே உலக்காட்டிட்டே இருந்தால் டைல்ஸ் உடஞ்சோன்னா வீட்டுக்காரர் டைல்ஸ் போட்டு கொடுக்கணும். அப்புறம் நான்
அப்புறம் மதியம் என்ன குழம்பு செஞ்ச?
மத்தியானம்லாம் நைட்டு வச்ச தக்காளி குழம்பு தான் இருக்குது.
அதை இப்ப யார் வாயில வைப்பாங்க?
பச்சை தண்ணி ஊற்றி நாய்க்கே நான் போட்டுக்கிறேன்.
போய் நாய்க்கு போடு போ.
பச்சை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குடிங்க. கரைச்சி
நான்லாம் அந்த காலத்துல நல்லா குடிச்சிட்டு இருந்திருக்கிறேன்.
அந்த காலத்துல நல்லா குடிச்சா அது நானும் பண்ண முடியும். இந்த காலத்துல இருக்கிறது தான் கொடுக்க முடியும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வருது. அந்த சட்டியிலே இல்லைன்னா அகப்பையில் வராது. இருக்கிறது தான் கொடுக்க முடியும்.
வீடு பூரா குப்பையா இருக்குது, கூட்டு தேடி காலையில இருந்து.
அதெல்லாம் எல்லாம் கூட்டியாச்சு.
அதான் குப்பை கிடக்குது, கண்ணை திறந்து வச்சு கீழே பாரு.
அதெல்லாம் ரொம்ப
கூட்டு தொடச்சியா முதல்ல இங்க நீ வீட்டை பூரா.
அதெல்லாம் நேற்று கூட்டி தொடச்சாச்சு. நேற்று இன்னைக்கு வெள்ளிக்கிழமிட்டு நேற்று.
அந்த காலான தூக்கி வெளியே போடு. வீடு பூரா புழு அரிச்சிட்டு இருக்கா.
ஏன் அதையும் கூட நீங்கள் தூக்கி போடக்கூடாது. கத்த ஏனத்தை இப்படி ரொம்ப அமாண்டம்.
நான் எந்திரிச்சா உழுந்துரும் புள்ளு.
உழுவு இங்கே வேணும்னே உளுந்துக்கிறது, என்னை கூட தூக்க வைக்கிறது.
நான் கொட்டுறேன், நீ உளுந்து, நான் வந்தேன்னா நீ எழுப்பி விடுவியா?
அழுங்க சரி, நான் போகிறேன். நீங்கள் தடத்து விடுங்க, நான் வெளியே கிளம்பி போயிட்டு வரேன். அந்த கதவு திறக்கிறத தடத்து விட்டு கொஞ்சம் எந்திரிச்சு உள்ளே வாங்க.
இதெல்லாம் பிஞ்சு வருது.
பிஞ்சு வந்தால் மரத்தில் ஒரு குச்சி வெட்டி, மாமரத்துலேயோ அந்த கொய்யா மரத்துல ஒரு குச்சி வெட்டித்தாரு.
நீ ஒண்ணு எங்கேயும் வெளியெல்லாம் போக வேண்டாம். நீ இங்கே இரு, வீட்டுக்குள்ளே இரு.
ம். ஆமாம், எங்கேயும் போக வேண்டாம். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இவங்க சொல்கிற வேலை, டீ வேணும், பால் வேணும், பொறி வேறு குத்து கொடு, அது பண்ணி கொடு, இது பண்ணி கொடுன்னு செய்யறதுக்கு நேரம் சரியா இருக்குது. என் ஃப்ரெண்டுக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
இங்க எங்க நீ உட்கார்ந்து இருக்கிற? கண்ணும் தெரியல, ஒண்ணும் தெரியல.
கண்ணை கண்ணா வச்சு பார்க்கணும்.
இங்க உட்கார்ந்து இருக்கிறியா?
கண்ணை கண்ணா வச்சு பார்க்கணும். கண்ணு தெரியலனாலும் காது கேட்கலினாலும்
கண்ணு தெரிஞ்சா தானே பாக்குறது.
கண்ணு தெரியலனாலும் காது கேட்கலினாலும் வீம்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அங்க என்னமோ உருட்டுது, போ பாட்டு வா.
அங்கெல்லாம் ஒன்றும் உருட்டல. எனக்கு காது கேட்கல, உங்களுக்கு மட்டும் காது கேட்டுதான் இருக்குது. இதுல எல்லாம் வச்சு எத்தனை நாளைக்கு அழுகிறதோ தெரியல.
இந்த வீடு பூரா ஒண்ணு சுத்தம் பண்ணலாம் இல்ல, காடு மாதிரி கிடக்குது.
நானாலும் நேற்றே எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் கூட்டி எல்லாம் அடித்து வாரி தொடச்சி வச்சு.
நீ சுத்தம் பண்ணதான் இப்படி இருக்குதா? காளான் ஒரு பக்கம், கண்ணாடி ஒரு பக்கம், மருந்து குப்பி ஒரு பக்கம், சீப்பு ஒரு பக்கம், தண்ணி ஒரு பக்கம், கொடை ஒரு பக்கம். அதுவும் இல்லாம இந்த தங்க கட்டப்பைய கொண்டு அங்க மடிச்சு வச்சிருக்கிறான்.
பேச அது இருக்கிற பக்கம் இருக்கிறது. அது என்னது, ரெண்டு கொடையும் ஒரு சேரும் ஒரு தண்ணி பாட்டிலும் ஒரு மருந்து குப்பி, அந்த காளாந்தட்டை கொண்டு வெளியே போட்டால் முடிஞ்சது.
போய் போட்டு வா போ.
நான் போட்டுக்கிறேன், அப்புறமே போட்டுக்கிறேன். மழை பெஞ்சிட்டு இருக்குது, அப்புறம் போட்டுக்கிறேன்.
மழைய பெய்யுதா?
உங்களுக்கு என்ன வேணும்? நான் வெளியே போனேன், ஃப்ரெண்டு வெயிட்டிங்கில் இருக்கிற, அவ ஒர்க் ரெடியாக இருக்கிற, நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்குது. நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஏன் அந்த ஃப்ரெண்டு உனக்கு வெளியே?
என்ற ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கிற, ட்ரெஸ் எடுக்க போவோம். நான் டவுனுக்கு போயிட்டு வர்றோம். கொஞ்சம் உங்கள் சேரை தூக்கி இப்படி போட்டு தின்னு போட்டு இந்த கட்டலில் நான் வேணால் தண்ணி பாட்டிலே அந்த காளாந்தட்டை எடுத்துறேன், படுத்து தூங்கு.
நான் எந்திரிச்சுன்னா உளுந்துருவேன், இல்ல உனக்கு தெரியாது. நீ ஸ்டூல் மூடி நான் தூக்கி அந்த பக்கம் போடணுமா? ஃப்ரெண்ட பார்க்க போறாளாமா ஃப்ரெண்டு.
நான் கிளம்புறேன், நீங்கள் வந்து இந்த பக்கம் உட்காரத்தா, என்ன போகிறேன் அத்தை.
நான் எல்லாம் உட்கார மாட்டேன், நான் இங்கதான் உட்காருவேன்.
கதவு திறந்து எப்படி நான் போகிறது?
நீ எல்லாம் போக வேண்டாம்.
நான் பரிசு செல்லு எடுத்துட்டு வரேன். நான் கிளம்புறேன், நேரம் எனக்கு வேலை கிடக்குது.
இந்த எடுபட்ட சிரிக்க ஒரு வீட்டுல அடங்கி இருப்பானா இல்லையா? ஒரு மருமக வீட்டுல எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது. ஊர் ஊரா நைட்டியும் சுடிதாரும் போட்டு எல்லாரும் நடக்கிறாங்க. போற வெளியே டிங்கு டிங்குன்னு
நான் டிங்கு டிங்குன்னு ஆடிட்டும் போல ஆடாமையும் போல. நான் போயிட்டு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்.
உள்ள போ. நீ வெளியெல்லாம் போக வேண்டாம், உள்ள போ. வெளியே போக வேண்டாம்னு சொன்னா வெளியே போக கூடாது.
டைம் 1 மணி ஆச்சு இல்லே.
சரி, நீங்கள் எந்திரிக்க வேண்டாம், நான் இப்படி கிச்சன் கதவை திறந்து போயிடுறேன், வெளிக்கால் போட்டு போயிடுறேன்.
நீ போக வேண்டாம், போனீன்னா நீ சரியா மாட்டே. இங்க வந்து
நான் போயிட்டு போனதே பாரு.
அடியே என்ன சிரிக்கிறி, போகாத.
நான் போயிட்டு அரை மணி நேரம் வந்து நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டு டிவி ரிமோட் எடுத்து தர்றேன், டிவி வந்துட்டு சுவிட்சை போட்டு போயிடுறேன்.
அடி கண்ணு தெரியாது எனக்கெல்லாம்.
இந்த டிவி போட்டு விடுறேன், டிவி வந்துட்டு இங்கேயே இங்கேயே உட்காந்துக்குங்க.
இது எதை அமர்த்தினா இதாகும்?
நான் எதையும் அமுத்தினாலும் எல்லா சேனலும் ஓடும். ஒன்று ஒன்றா அமுத்துங்க, ஒரு ஒரு சேனலாக ஓடும்.
எனக்கு இது இங்கிலீஷ்ல இருக்கு, எனக்கு ஒண்ணும் தெரியல, கண்ணும் தெரியல, கத்திரிக்காயும் தெரியல.
அப்புறம் நானும் இங்கிலீஷ் மீடியத்துலேயே படிச்சிருக்கிறேன்.
நீ தான் படிச்சுக்கிறீல்ல, மருமக தான் என்ன சொல்லி கொடுத்துருப்போ.
எனக்கெல்லாம் தெரியாது, எந்த எதையும் அமுத்துன்னு தெரியாது. இது ஒன்று ஒன்றா அமுத்துனா ஒரு ஒரு சேனலாக ஓடுமா என் பையன் சொல்லியிருக்கிறான். இந்த ஒரு 1லேருந்து 0 வரைக்கும் அமுத்திக்கிட்டே இருந்தால் ஒவ்வொரு சேனலாக லைனாக வருமா, அது மட்டும் எனக்கு தெரியும். இல்லாட்டி இந்த மாதிரி இந்த நீல கலரு, மஞ்சள் கலரு, பச்சை கலரு, ரெட் கலர் இது அமுத்துங்க, ஓடுனா பாருங்க, ஓடாட்டி அப்படியே
இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. நில்லு, நானும் வர்றேன்.
நான் போயிட்டு வர்றேன், உட்காந்துட்டு புலம்பிகிட்டே இரு.
அடி வீடு பூரா எறும்பா இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு போக மாட்டியா?
எங்க எறும்பு இருக்குது?
இந்தா இங்கெல்லாம் எறும்பா இருக்குது.
எங்க எறும்பு?
இந்தா அம்மா.
அது எறும்பல்ல, அது என்னமோ செல்லு அப்படியே உளுந்துக்க வர வரைக்கும் அப்படியே படுத்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.